உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, சோஷியல் வழக்கம் போல பிறந்தாச்சு மே மாதம். இந்த மே மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, எப்படியெல்லாம் கிரகங்கள் இயக்க போகுது, கிட்டத்தட்ட 7 கிரக பயிற்சி, ஒன்னா ரெண்டா, இந்த 7 கிரக பயிற்சியும் உங்களுக்கு என்னவெல்லாம் மாற்றம் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க மே மாத rasi palan பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த தடவை உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்குமே, எல்லா ராசிக்காரர்களுக்கும் 2 விதமான நிகழ்வுகள், 2 விதமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மே 15 வரைக்கும் ஒரு விதமான பலனும், மே 15க்கு அப்புறம் இன்னொரு விதமான பலனும் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 15ஆம் தேதி சூரியன் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி இந்த தடவை குருவுடைய பெயர்ச்சி, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, பத்தாவதுக்கு புதனோட பெயர்ச்சி, அதுக்கப்புறம் மாச கடைசியில சுக்கிரனோட பெயர்ச்சி, புதன் இந்த தடவை 2 தடவை வேற அப்படியே டிரான்சிட் ஆக போறாரு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரு 7 தடவை கிரகங்கள் இடத்தை மாற்றி அதன் மூலமாக இந்த மாதம் நம்மளை வந்து இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போ எடுக்கும் போதே இந்த மே 1ஆம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டா மீனத்திலிருந்து ஆரம்பிப்போமா? அஸ் யூஷுவல் நம்ம தலைவர் சனி அப்படின்றவர் அழகாக மீனராசிக்குள் என்ட்ரி ஆகிவிட்டார். எப்போ? போன மாசமே ஆயிட்டாரு. அதனால வந்து பிரச்சனை இல்லை. ஸோ மீனராசியில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்களும் இருக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் மேஷத்துல சூரியன் உச்சமாயிருக்காரு. ரிஷபத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் தன்னுடைய நகர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. ஸோ அந்த இடத்துல குரு இருக்காரு. குரு சந்திரன் சொல்லக்கூடிய அமைப்புல இந்த தடவை இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த பக்கம் அப்படியே வந்தா கடகத்துல வந்து செவ்வாய் இருக்காரு, திரும்ப கன்னியில வந்து கேது இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு அமைப்போட இந்த மே மாதம் அப்படின்றது தொடங்கவிருக்கிறது. மாத நடுவில் என்ன ஆக போகுது அப்படின்னா, சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, வைகாசி மாதம் ஆரம்பிச்சிடும். ஸோ ரிஷபத்திற்கு டிரான்சிட் ஆக போறாரு. அப்போ ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த குரு என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்கள் உலகத்திற்கு அந்த இடத்துல இருந்து அருள் பாவிக்க போகிறார். பத்தாவதுக்கு மே மாசம் 18ஆம் தேதி இங்க கன்னியில இருந்த கேது ஏறி சிம்மத்துக்கு போறார். இங்க மீனத்துல இருக்க ராகு இறங்கி கும்பத்திற்கு வரப்போகிறார். பத்தாவதுக்கு மே 6ஆம் தேதி புதன்கிழமை மிதுனம் ராசிக்கும் கன்னி ராசிக்கும் உடையப்பட்ட புதன் என்ன பண்ண போறாரு, சூரியனை நோக்கி போக போறாரு. இந்த மாதிரி வந்து நிறைய உல்டா புல்டா லேகியங்களாக கிரகங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட போறாங்க. அப்படி விளையாடக்கூடிய கிரகங்கள் நமக்கு என்னவெல்லாம் பண்ண போறாங்க வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி தன்னுடைய தன்னம்பிக்கையால் தானாக வளர்ந்து நிற்கும் தனுசு ராசி நேயர்களே. நான் எப்பயுமே அப்படிதான் சொல்லுவேன். நான் சுயம்பு அப்படின்னு சொல்றதுல தனுசு ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு அதீத கர்வம் இருக்கும். அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு தன்னைத்தானே செதுக்கி கொள்ளக்கூடிய, தன்னைத்தானே வளர வைத்துக் கொள்ளக்கூடிய, தனக்குத்தானே ஒரு தைரியத்தை சொல்லிக்கொண்டு அடுத்த லெவலுக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள் யாரு அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க தான். வேற யாருமே தேவையில்லை. வேற யாரோட அட்வைஸும் தனுசு ராசிக்கு தேவையே படாது. அவங்க மைண்ட் என்ன சொல்லுதோ அவங்க அதை தான் கேட்பாங்க. Supreme power.
சூப்பர் சுப்ரீம் பவர் யாருக்கு இருக்கும்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கும். ஓகே, இந்த மே மாதம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, முதல் விஷயம் ஹெல்த்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. முதல் 15 நாட்கள் 5ஆம் இடத்தில் போய் சூரியன் அமரும் போது உடல்நிலை சார்ந்து இருந்தக்கூடிய அத்துணை தன்மைகளும் நிவர்த்தியாக போகுது. ஏன்னா 9ஆம் வீட்டு அதிபதி போய் 5ல உட்காருதுன்றதே என்ன சொல்றது, பாக்கியங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மே மாதம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பத்தாதுக்கு மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் குருவோட பெயர்ச்சி, குரு வேற உங்களையே பார்ப்பேன் அடம்பிடிச்சு பார்க்குறாரு. பத்தாவதுக்கு ராகுவோட பார்வை, ராகுவோட பெயர்ச்சி, 3ஆம் இடத்தில் ராகு, அந்த ராகுக்கு குருவோட பார்வை, டான் டான் டான்னு சூப்பரா இருக்க போகுது. இருக்கிற எல்லா டப்பாங்குத்து மியூசிக்கும் போட்டு அப்படி ஆடக்கூடிய, ஆடிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க தான். உடனே எங்களை பத்தி எனக்கு தெரியுமா, நாங்க வந்து சிங்கி அடிக்கிறோம் அப்படிலாம் போடாதீங்க. நான் திரும்ப தான் சொல்றேன், நீங்க நிஜமாவே என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய என் மனதிற்கினிய ஆட்களாக இருந்தால் இல்லைனே போடாதீங்க, இருக்குன்னு போடுங்க. நிறைய பிரபஞ்சம் கொடுக்கும். இருக்கு இருக்கு இருக்கு, என்கிட்ட இருக்கு, எனக்கு வேணும்னு கேளுங்க, சண்டை போடுங்க கிரகத்துக்கிட்ட. அதை விட்டுட்டு சும்மா வந்து உட்காந்து எனக்கு அது இல்லை எனக்கு இது இல்லைன்னுலாம் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா பிரயோஜனப்படாது. ஒவ்வொரு அஸ்ட்ராலஜர்கிட்டையும் போயிட்டு கீழே கமெண்ட் போடுறது, என்ன சொல்லலை, எனக்கு நீங்கள் போடுங்க, நம்ம அப்படியே பழகிருக்கோம், என்ன வேணா போடுங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் மற்றவங்கள்ட்ட போய் கமெண்ட் போட்டு நீங்களே எதற்கு உங்களை தாழ்வாக எண்ணிக்கொள்ள வேண்டும் சொல்லுங்க. நிறைய கொடுக்க போகுது பிரபஞ்சம். ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கிட்டத்தட்ட இத்தனை கிரக பயிற்சிகளும் சேர்ந்து உங்களை அழகாக இயக்குவதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஆப்போகுது அப்படின்னா, 5ஆம் அதிபதி போய் காலபுருஷனுடைய 5ஆம் அதிபதி போய் உச்சமாகி இருக்கிறார். அவர் உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதியாக வர்றார். இந்த மாதிரிலாம் நான் சொன்னேன்னா வந்து மேடம் பாயிண்ட்டுக்கு வாங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய மன மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. இது வரைக்கும் ஹெல்த்ல இருந்த பிரச்சனை எல்லாம் நிவர்த்தியாக போகுது. சரியான ஒரு மருத்துவ சொல்யூஷன் கிடைக்க போகிறது. ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் தூக்கத்துல மட்டும் டிஸ்டர்பன்ஸ் இருக்க போகுது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. பிரம்மாண்டமான முயற்சி, பிரம்மாண்டமான வெற்றி எல்லாம் கரெக்டு தான். ஆனா வந்து நண்பர்கள் தொல்லை தாங்க முடியாது இந்த தடவை. கூட படிச்சவங்க இல்லை வந்து அப்படி இருக்கவங்க இப்படி இருக்கவங்களாம் வா வா வான்னு உங்களை கூப்பிட்டு அப்புறம் முன்னாடிக்கிட்ட மாட்டி விடுற மாதிரியான சூழல் கிரியேட் ஆகிடும். அதனால வந்து உண்மையை உண்மையாக சொல்லிவிட்டு குடும்பத்தில் செல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் கண்டிப்பாக பெரிய அடி வாங்காமல் மனைவிடமிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் இன்டெரக்டா சொல்றேன், நீங்க டைரக்டா புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஏன்னா கேதுவும் ராகுவும் அந்த வேலையை பண்ணுவதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். அதனால தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய அனுகூலம், நிறைய ஆதாயம், நிறைய கடல் கலந்து ஒரு தொழில் பண்ணுவதற்கான முகாந்திரங்கள் எல்லாமே தெரிய போகிறது. ராகு உங்களை சூப்பரா இயக்க போறார். 11ஆம் அதிபதி வந்து உச்சமா இருக்காரு. வேற என்ன வேணும் தனுசு ராசிக்காரர்களுக்கு? அதுவே போதும்.
11ஆம் அதிபதி உச்சமா இருக்காரு. 3ஆம் இடத்தில் ராகு வந்திருக்கிறாரு. குரு தன்னைத்தானே பார்க்கிறார். 3ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை. 10க்கு 9ஆம் அதிபதி எந்த உச்சமா இருக்காரு. என்னத்த நான் சொல்ல, பலனே வேணாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு, சந்தோஷம் மட்டும்தான். இதெல்லாம் இருந்தாலும் இதோட அப்படியே இந்த பக்கத்தை காட்டுவாங்களே கிரகங்கள், அந்த மாதிரி என்னத்தை காட்ட போறாங்க அப்படின்னா கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நிறைய அந்த தடவை ஒரு தடவையாவது இந்த 30 நாளுக்குள் மருத்துவமனையை மிதிக்காமல் நீங்கள் இருக்க போவதில்லை அப்படின்னு தான் என் மனப்பச்சி சொல்லுது. சரியா? அப்போ வந்து கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வருவாங்க. என்ன மேடம் மற்றவங்களுக்குலாம் வானவில் பார்ப்பீங்க, புலி பார்ப்பீங்க, மான் பார்ப்பீங்க, எனக்கு மட்டும் என்ன ஹாஸ்பிட்டல் பார்ப்பீங்கன்னு சொல்றீங்க. அது எப்போ தான் பார்ப்பேன் அப்படின்னா இந்த தடவை பார்க்க மாட்டீங்க, போயிட்டு வருவீங்க. ஓகே, ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த தடவை ஹாஸ்பிட்டலில் போய் எட்டி பார்த்துட்டு வரக்கூடிய நேரமெல்லாம் வந்து கிரியேட் ஆக போகுது. அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன மாதிரி பண்ணுறாங்கன்றதை பொறுத்து. யாருக்காக போவீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, கண்டிப்பாக ஒரு 3 பேருக்காண்டி போவீங்க. ஒன்று உங்களுக்காண்டி போவீங்க, இல்லை அப்படின்னா உங்கள் அம்மா இல்லை உங்கள் அப்பாக்காண்டி போவீங்க, உங்கள் பொண்டாட்டிக்காண்டி போவீங்க. இந்த 3 பேரோட தான் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுவீங்க. ஒன்றா நீங்கள் மட்டும் போயிட்டு வருவீங்க, இல்லை உங்கள் ஒய்ஃபோட சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்களுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது. ஏன்னா 5ஆம் அதிபதி இல்லையா அவர் உச்சமாகும் போது பிள்ளைகளுக்கான சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், பிள்ளைகளுக்கு போய் ஒரு டாக்டரை காமிச்சிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. எதுல கவனமா இருக்கணும்னா வாக்குவாதத்துல கவனம். யாரிடம் வாக்குவாதம்? பொண்டாட்டிக்கிட்டையும் அம்மா கிட்டையும். இந்த தடவை யாருக்குடா நான் சப்போர்ட் பண்றது அப்படின்னு தெரியாம மத்திரத்தில் இரு பக்கமாக தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் மாட்டிக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதுல கவனமா இருங்க. 4ஆம் இடத்தில் சனி, அர்த்தாஷ்டம சனி. கொஞ்சம் சுகஸ்தானத்தையும் அம்மா ஸ்தானத்தையும் கொஞ்சம் அப்படியே டிஸ்டர்பன்ஸ் பண்ணி அதன் மூலமாக சில அனுபவங்களையும் சில ஆதாயங்களையும் கொடுக்கக்கூடிய இடத்தில் தான் சனி அமர்ந்திருக்கிறார். அதனால இந்த தடவை தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் அம்மாவுடைய மட்டும் கொஞ்சம் வாக்குவாதத்தை கம்மி பண்ணிக்கோங்க. உங்க 9ஆம் இடத்த அதிபதி வலுக்கிறாருனால கொஞ்சம் அப்பா வழியிலும் மூத்த சகோதரர்கள், தங்கை, அக்காக்கெல்லாம் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். செலவுக்கு வேற ஆளு ஓகே, பட் கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா அப்பாக்காகவும் கொஞ்சம் வந்துட்டு தங்கச்சிக்காகவும் இல்லை அக்காக்காகவும் நீங்கள் வந்து செலவு செய்யற மாதிரி உங்க பணத்தை கொடுக்குற மாதிரியான சூழல் அப்படின்றது இந்த ஒரு மாத காலம் இருக்கு. இந்த சும்மா நீங்க அக்கா வீட்டுக்கு போறீங்கன்னா இந்த அக்கா கையில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சில காசை கொடுத்துட்டு வர்றது, இந்த தங்கச்சி வீட்டுக்கு போனா தங்கச்சிக்காக ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, அப்பாக்காண்டி ஏதாவது ஒரு செலவு பண்றது, இதெல்லாம் இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. செய்யக்கூடாதுன்னா சொல்ல சந்தோஷம், பெத்தவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் செய்யறதை விட வேற என்ன இருக்கு? வாழ்றதே வந்து மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக தானே. தருதலும் பெறுதலும் தானே வாழ்க்கை, வேற என்ன சொல்லுங்க? அது பணமாக இருந்தாலும் சரி, அது அன்பாக இருந்தாலும் சரி, அது காதலாக இருந்தாலும் சரி. அப்போ கொடுத்தலும் பெறுதலும் தான் வந்து வாழ்க்கையை அழகா அப்படியே கொண்டு போகும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இதன் மூலமாக வாழ்க்கை அழகாக போகிறது. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகிறது. கொஞ்சம் தூக்கத்துல மட்டும் டிஸ்டர்பன்ஸ் இருக்க போகுது இந்த தடவை, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா உடல்நிலை எல்லாம் நல்லா இருக்கும்போது இந்த தூக்கம், இந்த சோம்பேறித்தனம், இது ரெண்டுமே நம்மளை போட்டு அப்படியே அமுக்கும்.
ஒரு விஷயம் என்னன்னா, சொன்ன டயத்துக்கு இந்த தடவை போக முடியாது. டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே தடுமாற்றமாக இருக்கும். 12 மணிக்கு வரேன்னு சொன்னால் நம்ம 12 மணிக்கு கிளம்புவோம். ஆனால் அப்போ தான் வந்து கேஸ் வரும், அப்போ தான் வந்து வாஷிங் மிஷின் நிற்கும், அப்போ தான் வந்து ஃப்ரிட்ஜு ஓடாது, அப்போ தான் ஏசி ஓடாது, அப்போ தான் பேட்ரி காணாமல் போகும். இந்த மாதிரி லீலைகள்லாம் அப்போ தான் நடக்கும். உடனே நம்ம அதுக்காக ஒரு இதை பண்ணிட்டு கொஞ்சம் அடுத்த வேலைக்கு போகிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்கும். அதனால் கொஞ்சம் செவ்வாய் அப்படின்ற 5ஆம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறனால கொஞ்சம் 5ஆம் வீடுகள் சம்பந்தப்பட்ட சில சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாயுடைய காரகத்துவம் சம்மந்தப்பட்ட சில சில செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா வந்து புது ஃபோன் வாங்கலாமா, நிறையா வந்து புதுசாக ஏதாவது வாங்கலாமா அப்படின்ற மாதிரி திட்டமிடல் எல்லாம் மேலோங்கும். ஏன்னா ராகு 3ஆம் இடத்துல உட்காந்து அந்த மாதிரி அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமா, ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுவோமா அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவார். பத்தாவதுக்கு 11ஆம் அதிபதி வேற போய் உச்சமாக இருக்கிறனால கண்டிப்பாக அதுவும் 12ஆம் வீடு காலபுருஷனுக்கு நிறைய ட்ரெஸ்ஸு வாங்குறது, டவல்லாம் வாங்குறது, வீட்டுக்கு கர்டன் வாங்குறது, ஸ்க்ரீன் வாங்குறது, பெட் ஸ்பெட் வாங்குறது, பெட்டு சம்மந்தப்பட்டு இது வாங்குறது, துண்டு வாங்குறது, இந்த மாதிரிலாம் வாங்கி பட்ஜெட்டில் துண்டு விழுகிறதுக்கான நேரம்லாம் இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ ஹாப்பி ஷாப்பிங் அப்படின்னு தான் சொல்லுவேன் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை. இன்னொரு பக்கம் என்னன்னா, நிறைய பேருக்கு அவங்களே வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு நமக்கு தேவைப்பட்ட பொருள்லாம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சின்ன சந்தோஷம் இருக்குல்ல, அந்த சர்ப்ரைஸ் சந்தோஷம் அதெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கான நேரம்லாம் இருக்கு. ஸோ நிறைய ஷாப்பிங்கும் பண்ண போறீங்க, நிறைய கொடுக்க போறீங்க, நிறைய வாங்க போறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ரெண்டுமே வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இயங்க போகுது. அது அறிவாக இருந்தாலும் சரி, அது அன்பாக இருந்தாலும் சரி, இந்த தடவை தனுசு ராசிக்காரர்கள் கொடுத்து பெறுதல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சி அதெல்லாம் வந்து கிடைக்க போகுது. ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ரொம்ப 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 நல்ல விதமாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறமா கிரகங்கள் உங்களுக்கான நன்மையை செய்வதற்காக காத்திருக்கின்றன. சரியான நேரத்தை முறையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வியப்பின் உச்சத்தில் தான் போயிருப்பீங்க. நீங்க தொடுறதெல்லாம் வந்து ஜெயிக்க போறீங்க. இனிமே தான் என்னுடைய காலம் அப்படின்ற மாதிரி ஓப்பன் the door, விட்றா வண்டியை அப்படின்னு வரல நாட்டாமையில சரத்குமார், அந்த மாதிரி வண்டியை விட போறீங்க. அது எல்லாரும் கும்பிடக்கூடிய ஒரு தன்மை பொருந்திய ஒரு அமைப்பாக மாறப்போகிறது. 3ஆம் இடத்தில் ராகு வருகிறார். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தேவையில்லாத நண்பர்களிடம் தேவையில்லாத அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு மாட்டிக்காதீங்க. நண்பர்களிடம் போடக்கூடிய கையெழுத்தில் கவனம், நண்பர்களிடம் கொஞ்சம் கவனம், நண்பர்களிடம் பேசுகிற பேச்சில் கவனம். 3ஆம் இடம்னாலே பத்திரம், கையெழுத்து, டாக்குமெண்ட்டு, வாய் வார்த்தை, கை வார்த்தை, அதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இத்தனை நாள் கூட பழகணும் இருந்தாலும் கூட சில சில பேர் உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரகசியம் பரம ரகசியமாக இருக்கட்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கையெழுத்திடுவதற்கு 1க்கு 2 தடவை பக்கம் வங்கி சம்மந்தப்பட்ட விஷயத்துல, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஒரு கண்ணு வாச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா கொடுத்துட்டு கொடுக்கலாமவங்க கொடுத்துட்டேன்ற மாதிரிலாம் உங்களை ஏமாற்றக்கூடிய நேரம்லாம் இருக்கு. கிரகங்கள் அதற்கான விஷயத்துல உங்களை தள்ளும். அதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபடலாம்? ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. ஆஞ்சநேயருக்கு போய் வெற்றிலை மாலையை சாற்றி விட்டு வரக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகத்தான் இந்த மே மாதம் அமைய போகிறது.